ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கொஞ்சம் வந்து காய்கறி வாங்கிட்டு வந்தாங்க. அதாவது தக்காளி, மறுபடி சின்ன வெங்காயம் இல்லை அப்படின்னு. சின்ன வெங்காயம் எப்படி இருக்குன்னா நல்லா பெரிய வெங்காயமாக இருக்குது. அந்தளவுக்கு வெங்காயம் நல்ல வெங்காயமாக இருக்குது. மறுபடியும் இஞ்சி வாங்கிட்டு வந்தாங்க. மறுபடியும் வந்து வெண்டைக்காய். வெண்டைக்காய் இவ்வளோவுமே 20 ரூபா தான். 20 ரூபா இல்லை, 18 ரூபா தான் வெண்டைக்காய். வெண்டைக்காய் வந்து நிறைய வெண்டைக்காய் இருக்குது. நல்லா பிஞ்சு வெண்டைக்காய் தான். வெண்டைக்காய் இருக்கா. அடுத்து இதில் வந்து சின்ன வெங்காயம் வந்து எவ்வளோன்னா 50 ரூபா. இந்த வெங்காயம் இது நல்லா பெரிய சைஸில் இருக்குது பார்த்தீங்களா, அதனால தான் 50 ரூபா. அடுத்து தக்காளி வந்து 4.5 கிலோ தக்காளி வாங்கிட்டு வந்திருக்காங்க. கிலோ வந்து 16 ரூபா அப்படின்ட்டு 4.5 கிலோ தக்காளி வாங்கிட்டு வந்தாங்க. இஞ்சி வந்து 28 ரூபா இஞ்சோட ரேட்டு. இஞ்சி வந்து ஒரு 400 கிட்ட 400 கிராம் இருந்துச்சு. 28 ரூபா அப்படின்ட்டு அதை வாங்கிட்டு வந்திருக்காங்க. மறுபடியும் கொஞ்சம் மல்லி இலையும் கொஞ்சோண்டு புதினா இலையும் வாங்கிட்டு வந்திருக்காங்க. அதான் இருக்குது. நான் உருவி நம்ம டப்பாவில் வைக்க வேண்டியதான். தக்காளி இல்லை அப்படின்னு சொல்லி சொன்னேன், அதனால் வாங்கிட்டு வந்திருக்காங்க. Thank you friends, bye.